அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, மனிதர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் உயிர் வாழ்வதற்கு உணவு அவசியம். அந்த உணவை இறைவனை தவிர வேறு யாராலும் நிச்சயமாக தரவே முடியாது. நாம் உழைக்கின்றோம், பாடுபடுகின்றோம். ஆனால் நம்முடைய பசியை போக்குவதற்காக, தாகத்தை தீர்ப்பதற்காக உணவையும் குடிபானங்களையும் தரக்கூடியவன் அல்லாஹ் ஒருவன் தான். நாம் பாடுபட்டு உழைத்து அல்லாஹ் நாடவில்லை என்று சொன்னால் நமக்கு உணவும் கிடைக்காது, தண்ணீரும் கிடைக்காது. அப்ப அந்த உணவை நமக்கு இறைவன் தருகின்ற பொழுது, தாகத்தை தணிப்பதற்கு அவன் தண்ணீரை தரும் பொழுது, அதை சாப்பிட்ட பின்னால், அருந்திய பின்னால் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். நன்றி செலுத்தினால் இன்னும் நமக்கு அதிகமான உணவையும் தண்ணீரையும் அவன் தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லிம் என்ற நூலிலே பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவார்கள், இன்னல்லாஹ லயர்வா அனில் அப்தி ஐ யஉகுலல் அகலத்த ஃபயஹ்மதுஹு அலைஹா. அல்லாஹ் ஒரு மனிதனை பிரியப்படுகின்றான், பொருந்திக் கொள்கின்றான். எந்த மனிதன் அவன் சாப்பிடுகின்றான், சாப்பிட்டு முடித்த பின்னால் அல்லாஹ்வை புகழுகிறான். அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி, எனக்கு உணவளித்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று அவன் சொல்கின்றான். இப்படிப்பட்ட மனிதனை அல்லாஹ் பொருந்திக் கொள்வான். அதே நேரத்தில் அவ் யஷ்ரபல் ஷர்பத்த ஃபயஹ்மதுஹு அலைஹா, தாகத்தை தணிப்பதற்காக நீரை அருந்துகின்றான். அருந்தி முடித்த பின்னால் எனக்கு தண்ணீரை தந்த இறைவனுக்கே எல்லா புகழும், அல்லாஹ்வை புகழுகின்றான். தண்ணீரை அருந்திய பின்னாலும் அல்லாஹ்வை நாம் புகழ வேண்டும். எப்படி புகழ வேண்டும்? அல்ஹம்துலில்லாஹில்லதி அத்அமனி வசகானி, எனக்கு உணவளித்த, எனக்கு தண்ணீர் புகட்டிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் என்று புகழ்ந்தால் அவரை அல்லாஹ் பொருந்திக் கொள்கின்றார். அல்லாஹ்வுடைய பொருத்தம் கிடைத்து விட்டால் நமக்கு சொர்க்கம் தானே. அப்போ நம்முடைய பசியை போக்குவதற்காக நாம் சாப்பிடுகின்றோம்.
தாகத்தை தணிப்பதற்காக நாம் தண்ணீரை அருந்துகின்றோம். சாப்பிட்டு முடித்த பின்னால், தண்ணீரை அருந்திய பின்னால் அவற்றை நமக்கு வழங்கிய அல்லாஹ்வை நாம் புகழுகின்ற பொழுது அந்த புகழ் நம்மை சுவர்க்கத்தில் கொண்டு போய் சேர்க்கிறது. இன்றைக்கு நாம் எத்தனை நபர்கள் சாப்பிட்டு முடித்த பின்னால், தண்ணீர் அருந்திய பின்னால் அல்லாஹ்வை புகழ்கிறோம்? ஒவ்வொருவரும் எண்ணி பார்க்க வேண்டும். குறை சொல்கின்றோமே தவிர அந்த உணவை நமக்கு வழங்கிய அல்லாஹ்வை நாம் யாரும் புகழ்வது கிடையாது. ஒரு சிலர் புகழ்கிறார்கள், அதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இந்த பழக்கத்தை நாம் ஏற்படுத்த வேண்டும். நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் கற்றுக் கொடுக்க வேண்டும். அப்படி கற்றுக் கொடுத்தால், நாமும் அந்த நடைமுறையை செயல்படுத்தினால் நாம் குடும்பத்தோடு அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக்கொள்வோம், சுவர்க்கம் செல்வோம் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.